அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நல்ல காலம் இருக்குன்னு சொன்னால் பணம் சேராது, நல்ல காலம் இல்லைன்னு சொன்னால் பணம் சேரும். ஏன்னா இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பல சிம்மராசிக்காரர்கள் அப்படியே ஒன்றிடுவாங்க. ஆஃபீஸ் அப்படியே ஒரு ஒரு பொண்டாட்டி மாதிரியே தொழில். இது வந்து இதை போல ஒரு குற்றம் வந்து கிடையாது. செய்கிற வேலை செய்கிற இடத்துல நியாயமாக நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தப்பு இல்லை. எந்த ஒரு நிறுவனமும் உங்களை கணவனாவோ மனைவியாவோ இல்லை சொந்த பந்தமாவோ பார்க்காது. இந்த உண்மை உங்களுக்கு புரியும் போது வயசு அறுபதை தொட்டுரும். இதை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க சிம்மராசியில் இருக்கவங்க பாடுற பாடு இருக்குல்ல, அது தனி புஸ்தகம் போட்டால் கூட பத்தாது. இது ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் இனிமேல் இதுதான் நடக்கும்னா நீங்கள் அடுத்தது புதிய முயற்சிகள், புதிய வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை காலை வைக்காமல் இருக்கிறது நல்லது, ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிறத விட சக்தியான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அப்புறம் அஷ்டம சனி ஏழரை சனி காலத்தில் தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து திருமணம் நிச்சயமாகுது. என்ன சார் கான்ட்ரவர்சியாக பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம். சனி பகவானுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் கல்யாணம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குண்டான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. பெரும்பாலும் நீங்கள் திருமணம் ஆகக்கூடியவராக இருந்தாலும் சரி, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி, இல்லை திருமணம் நிச்சயம் பட்டாலும் சரி, நீங்கள் ஆண் சிம்ம ராசியாக இருந்தாலும் பெண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவர்கிட்டயோ மனைவி கிட்டேயோ வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். கடவுளின் கணக்கு நாம் போடுறோம் ஆயிரம் கணக்கு. இவங்க இப்படி, அவங்க அப்படி, இது இப்படி, இது அப்படி, இது நமக்கு இப்படி வரும், இப்படி பண்ணால் அப்படி போகும், இப்படி பத்தாயிரம் கணக்குகள், லட்சம் கணக்குகள் மனசில் போடுறோம். என்னென்னமோ பிளான் போடுறோம். கடவுளின் கணக்கு என்ன? நம்ம பற்றின நம் உயிரை பற்றிய ரகசியம் என்ன? கடவுளின் கணக்கு என்ன? நம்ம ராசியுடைய கடவுளின் கணக்கு என்ன? நம்மளுடைய பிறப்பு ரகசியம் என்ன? தனித்துவங்கள் என்ன? இனிமேல் நமக்கு என்ன நடக்கும்? என்ன பரிகாரங்கள்? இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது சிம்மராசிக்கு உள்ள பிறப்பு ரகசியம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பணம் சேரும்பாங்க. எப்பவுமே மனுஷனுக்கு நேரம் சரியில்லைன்னா பணம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. என்ன இப்படி சொல்கிறாரே சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது உண்மை. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நல்ல காலம் இருக்குன்னு சொன்னால் பணம் சேராது, நல்ல காலம் இல்லைன்னு சொன்னால் பணம் சேரும். ஏன்னா அந்த பணத்தை சேர்த்தாதான் மனசு சபலமாகும், தவறான பாதைக்கு போகும். அப்போ தான் தேவையில்லாத வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க, அப்போ தான் தண்டனையும் பெறுவாங்க. அப்போ பணம் சேருது ஒருத்தனுக்கு அப்படின்னாலே ஜாக்கிரதையாக அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் பணமும் ஒரே தான்.
பணமும் தண்ணியும் ஒரு இடத்துல இருக்காது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய பணக்காரர்கள் உலகத்திலேயே என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் ஐநூறு வருஷம் இருந்துருவோம், இந்த ஐம்பதாயிரம் கோடியை சம்பாதிச்சு இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் நமக்கு இருந்தால் என்ன இல்லைன்னா. அவங்கள்ட்ட கூட பணம் டெம்பரரியாக தான் இருக்கும். பத்து வருஷம் இருபது வருஷம் நான் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போதே முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுது. ஒரு முப்பது வருஷம் பணம் இருக்குமா? அந்த பணத்துக்கு அதுக்கப்புறம் சுவிஸ் பேங்க்கில் கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் அந்த பணத்துலேருந்து ஒரு ரூபா உங்களை காப்பாற்ற முடியுமா? முடியாது. அப்போது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஞானம் அஜ்ஞானம் ரெண்டு இருக்கு இல்லையா? அப்போ பணம் வந்து தண்ணி மாதிரின்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்கு நம்ம தான் சொல்கிறோம். இந்த பணம் இன்றைக்கி உங்கள்கிட்ட வர்றது நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட போகும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட போகும், அப்படியே சுற்றி மறுபடியும் உங்கள்கிட்ட வரும். இது சுழற்சி முறையில் இருக்கும். தண்ணி எப்படி ஒரு இடத்துல தங்காது, அதே மாதிரி தான் பணம் ஒரு இடத்துல தங்குச்சுன்னா அந்த பணத்துக்கு பிரயோஜனமும் இல்லை. பணம் சுற்றி வந்தால் தான் அதுக்கும் பிரயோஜனம். அந்த மாதிரி செல்வம் சேரும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்து வச்சுட்டு தேவையில்லாத அதிகமாக நீங்கள் நினைக்கிறத ஏதோ ஒரு பர்சன்டேஜை தர்மத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, நம்ம பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி ஆண்டவனோட பெருசு தர்மம். இதை சொல்லக்கூடிய தத்துவம் இந்து மதம். இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பல சிம்மராசிக்காரர்கள் அப்படியே ஒன்றிடுவாங்க. ஆஃபீஸ் அப்படியே ஒரு ஒரு பொண்டாட்டி மாதிரியே தொழில். இது வந்து இதை போல ஒரு குற்றம் வந்து கிடையாது. செய்கிற வேலை செய்கிற இடத்துல நியாயமாக நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தப்பு இல்லை. எந்த ஒரு நிறுவனமும் உங்களை கணவனாவோ மனைவியாவோ இல்லை சொந்த பந்தமாவோ பார்க்காது. இந்த உண்மை உங்களுக்கு புரியும் போது வயசு அறுபதை தொற்றும். இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களோட ஹெல்த்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, குடும்பம் நெக்ஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது தான் வேலை. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கலைன்னா நீங்கள் உங்களோட உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும், ரத்தம் ஓடுற வரைக்கும் வேலையில் வச்சுக்குவாங்க. அது முடிஞ்ச பிறகு வேலையில் வச்சுக்க மாட்டாங்க. இதில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிம்மராசியில் இருக்கவங்க பாடுற பாடு இருக்குல்ல, அது தனி புஸ்தகம் போட்டால் கூட பத்தாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் வந்து கடமுட கடமுட இழுத்து ராட்டின மாதிரி தூக்கி அடித்து இவங்களை காலி பண்ணியிருக்கு. இது ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் இனிமேல் இதுதான் நடக்கும்னா, நீங்கள் அடுத்தது புதிய முயற்சிகள், புதிய வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, காலை வைக்காமல் இருக்கிறது நல்லது, ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நெகட்டிவாக அப்படின்னா கிடையாது. சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிறத விட சக்தியான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அப்புறம் அஷ்டம சனி ஏழரை சனி காலத்தில் தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து திருமணம் நிச்சயமாகுது. என்ன சார் கான்ட்ரவர்சியாக பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம். அதாவது சனி பகவானுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் கல்யாணம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குண்டான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது பெரும்பாலும். ஆக இந்த மேரேஜ் அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே வரக்கூடிய எந்த ராசியினராக இருக்கட்டும், எஸ்பெஷலி சிம்ம ராசி, இந்த மாதிரி அஷ்டம சனி காலகட்டத்தில் கொஞ்சம் திருமணம் ஆகாதவர்கள்லாம் நடக்கக்கூடும். ஏன்னா அது மூலியமாக ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாமான்னு கூட சனி பகவான் யோசிப்பார். நீங்கள் திருமணம் ஆகக்கூடியவராக இருந்தாலும் சரி, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி, இல்லை திருமணம் நிச்சயம் பட்டாலும் சரி, நீங்கள் ஆண் சிம்மராசியாக இருந்தாலும் பெண் சிம்மராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவர்கிட்டயோ மனைவி கிட்டேயோ தயவு செய்து வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா அஷ்டம சனி மட்டும் இல்லை, ஆயுளுக்கும் உங்களுக்கு நல்லது. சிம்மராசி என்ன செய்யணும் இந்த கஷ்டமான காலகட்டங்களில்? முதல் பாயிண்ட் என்னென்னா, உங்களோட ஹெல்த்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது சொல்லும் போது சாதாரணமாக எடுத்துக்கூடிய பல பேர் இருப்பீங்க, நேரத்துக்கு சாப்பிடணும். ரெண்டாவது, நண்பர்கள்ட்ட தேவைக்கு அதிகமாக சொந்த விஷயங்களை பற்றி பேசுறதை நிறுத்தணும். என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் அவர் இருப்பார், கோட்டுக்கு உள்ளே நீங்கள் இருக்கணும். மூன்றாவது, உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை மனைவி கிட்ட இல்லை கணவர்கிட்ட வெளிப்படையாக உண்மையாக உட்காந்து பேசுறது நல்ல முடிவை தரும். இன்றைக்கி சண்டை நடந்தாலும் பத்து நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். நாலாவது, உங்களுக்கு வரக்கூடிய காசு அது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி, அஞ்சு கோடியாக இருந்தாலும் சரி, வரும்போது சேர்த்து வச்சுக்காம அதை விட்டுட்டு பின்னாடி போன பிறகு வருத்தப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. வந்த உடனே பூமிக்கும் வானத்துக்கும் குதிக்கிறது, வராத போனால் உட்காந்து பிறண்டு அழுகிறது, ரெண்டும் சிம்மராசியுடைய குணாதிசயம். அப்படிங்கிறதுனால இது ரெண்டுத்தையுமே பேலன்சிங் பண்ணணும். இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை நீங்கள் உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி என்ன செய்யலாம் தர்ம காரியங்கள் அப்படின்னா, கண் பார்வை இல்லாதவர்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி உணவற்ற முதியோர்களுக்கு உணவு மற்றும் பாசத்தை அன்பை கொடுப்பது மிகச்சிறந்த தர்மமாக இந்த காலகட்டங்களில் பார்க்கப்படுது. நல்லதே இல்லையா அப்படின்னு சொன்னால் சிம்மராசிக்கு பல நல்லது இருக்குது. ஒன்று, வருமானம் அதிகரிக்கும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், வியாபாரங்கள், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படிங்கிறது திருமணமாக மாறக்கூடிய ஒரு பீரியடு தான் இந்த பீரியடு. அதே மாதிரி குழந்தை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி என்று காத்திருக்கிறது. அதே மாதிரி இதுவரைக்கும் பெருமைப்படாத சிம்மராசியில் இருக்கக்கூடிய தகப்பனார்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் பார்க்கப்படுகிறது. கடமையை முடித்த ஒரு திருப்தியும் சந்தோஷமும் உங்களை வந்து சேரும். சிம்மராசி ஜெயிக்கணுமா? சிம்பிள், பொறுமை, எளிமை. எளிமை உங்களுக்கு முடியுமா? நீங்கள் கட்டுற வாட்சே வந்து பாக்கெட்டில் பேங்க் அக்கௌண்ட்டில் ரெண்டாயிரம் ரூபா இருந்தாலும் இருபதாயிரம் ரூபா வாட்ச் கட்டுற ஒரே ராசி சிம்ம ராசி தானே. அதனால் எளிமை, அதை கடைபிடிச்சே தீரணும். நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் ரொம்ப நல்லா வாட்ச் கட்டினா எல்லாரும் உங்களை ரொம்ப புகழ்ந்து ரொம்ப இது பண்ணுவாங்கன்னு, வைத்தறிச்சல் தான் படுவாங்க, யாரும் புகழ மாட்டாங்க. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லதை யாராவது சொன்னால் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுற அந்த பழக்கத்தை நீங்கள் நிறுத்தணும். இந்த காதுக்குள்ளே போச்சுன்னா அந்த காதை அடைச்சிடணும், இதுவே அடைச்சிடணும். உள்ளுக்குள்ளே தங்க வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள் நீங்கள் நல்லா கேட்குற பழக்கம் உண்டா, நான் மறந்துடுறீங்க, அதை விட்டுறாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் யோசித்து ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க, அள்ளி விடாதீங்க. கேட்டதெல்லாம் ஓகே, ஓட்டு வாங்க போகிறவங்க மாதிரி அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. யோசித்து ஒரு நல்ல வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடிகிற மாதிரி இருந்ததுன்னா கொடுங்க. அதே மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு சிம்மராசிக்கு எடுத்தோம்னா, முதலாவதாக வரக்கூடியது உங்களுடைய ராசிநாதன் சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்லோகம் கூகுளில் இருக்குது, யூடியூப்ல இருக்குது. காதில் கேளுங்க, சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, காதில் கேளுங்க, அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவ ஆலயங்களில் தீபமேற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து தர்மங்களை சிவ ஆலயங்கள்லேயே செய்யறது உத்தம பலனை தரும். இது எதுவுமே நடக்கலையா? பைரவ வழிபாடு. கால பைரவருக்கு உங்களுக்கும் அவ்வளோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. பைரவ வழிபாடு, உணவற்ற தெருநாய்களுக்கோ நீர் கொடுப்பது, உணவு கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு பலன் தரும். இதெல்லாம் விட முக்கிய பரிகாரம் மனைவியை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது, கணவனை மரியாதை இல்லாமல் பேசாமல் இருக்கிறது, பெத்தவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக போட்டு அன்பாக ரெண்டு வார்த்தை பேசி ஆதரவாக இருக்கிறது, இதுதான் முக்கிய பரிகாரம். குழந்தைகள்கிட்ட உங்களுக்கு ஆஃபீஸில் உள்ள வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகளை காமிக்காதீங்க.